பிரச்சினைகளைக் கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள் காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும் சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாக இருங்கள் தடைகள் பல வரலாம் தட்டி கூட்டமும் சில வரலாம் எதையும் கண்டு அஞ்சாதே துணிந்து நில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்காதே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான் வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல உன்னையே நீ நம்பு ஓர் நாள் உயர்வு நிச்சயம் பணிந்துவோ அது உன் தகுதியை உயர்த்தும் துணிந்துவோ அது உன் திறமையை உயர்த்தும் தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலேதான் உள்ளது தோல்வியிடம் வழிகேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம் எதுவாக இருந்தாலும் சரி மூழ்கிவிடாதே மிதக்க கற்றுக்கொள் விட்டுவிடாதீர்கள் ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானதுதான் கூறாக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவதில்லை ஓராடி தோற்பதும் வெற்றிக்குச் சமம்தான் எடுத்து வைப்பது சிறு அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும் எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை ஓடிக்கொண்டே இரு எல்லை கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும் நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அது நீ போகும் பாதையே அல்ல வேறு யாரோ போன பாதை தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை நம்மை உடைத்த நாள்களே நம்மை உருவாக்கிய நாட்கள் நம்பிக்கை வெற்றியோடு வரும் ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும் முயற்சி செய்யத் தயங்காதே முயலும்போது போது முட்களும் முன்னை முத்தமிடும் விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள் வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி மட்டும்தான் கவலையை உன் காலுக்கு கீழே கொண்டு வா தூக்கி சுமக்காதே இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம் ஓடும்போது பின்னே பார்க்காதே அப்படி பார்த்தால் பின்னே இருப்பவன் உனக்கு முன்னே இருப்பான் வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுங்கள் வாழ்க்கை என்றால் வரும் ஆயிரம் துயர் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நீ உயர் நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது ஆனால் நாளையை உருவாக்க முடியும் ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய்யுங்கள் வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம் விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல நம் நிலை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைதட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளம் தனித்திரு அதுவே உன் தனித்திமிர் குறிக்கோளை முடிவு செய்தபின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள் கடந்த காலம் நமக்கு பாடமாக இருக்க வேண்டுமே ஒழிய பாரமாக இருக்க நாம் அனுமதிக்கக் கூடாது தினமும் ஓய்வில்லாமல் உழைப்பதால் தான் எல்லா இடத்திலும் உயரத்தில் உள்ளது கடிகாரம் தடைகளை தட்டிக் கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம் எழுவதற்கே வீழ்ச்சி வெல்வதற்கே தோல்வி ஆயிரம் பேரிடம் யோசனை கேள் ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு ஒருவனின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம் குறிதவரினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி என்பதை நினைவில் கொள் காயங்கள் குணமாக காலம் காத்திரு கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு வெற்றியை விட சில சமயங்களில் முயற்சிகள் மிகவும் அழகானவை என் பாதையில் ஆயிரம் தடுமாற்றம் வரலாம் ஆனால் என் பயணம் என்றுமே தடம் மாறாது தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ள மனிதன் தன் முயற்சியை நாடுவான் அடுத்தவர் உதவியை ஒருபோதும் நாடுவது இல்லை விதைத்து கொண்டே இரு முளைத்தால் மரம் இல்லையேல் மண்ணிற்கு உரம் அனுபவமே மெதுவாகத்தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும் சரித்திரம் ஒருமுறை உன் பேரைச் சொல்ல வேண்டுமென்றால் நீ பலமுறை என்னிடம் வரவேண்டி இருக்கும் என்கிறது முயற்சி மனம் தளராதே கடைசி சாவிதான் பெரும்பாலும் பல கதவுகளை திறக்கின்றது குளிபடாத கல் சிலையாவதில்லை வழியில்லாத வாழ்க்கை வளமாவதில்லை முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் இங்கோ செய்து கொண்டிருக்கிறான் இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே வெற்றி தள்ளிப் போகலாம் ஆனால் முயற்சி வீண் போவாது மனதால் வலிமைகள் உன்னை வீழ்த்த யாரும் இங்கு இல்லை இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை எனும் போதுதான் இருமடங்காகிறது போராடும் குணம் எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்தது அல்ல உன்னை செதுக்க வந்ததே எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும் பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய் போராடி தோற்றுப்பார் ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான் வாழ்வில் தோல்வியையே சந்திக்காதவன் எதையுமே முயற்சிக்காதவனே ஆவான் முடியும் வரைவோடு உன்னால் முடியும் வரை அல்ல நீ நினைத்ததை முடிக்கும் வரை உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவனல்ல உன் உழைப்பும் நேரமும் தான் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு ஒரு தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான் சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதேபோன்று அதிகமாக இருக்கும் முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு முடியாது என்று தெரிந்தால் பயிற்சியிடு முடியும் என சொல்வது பெரிது எதையும் முயன்று முடித்துக் காட்ட வேண்டும் அதுதான் பெரிது குறிக்கோள்கள் எப்பொழுதும் உயரியதாக இருக்க வேண்டும் சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்குத்தான் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள் நிகழ்காலத்தில் நல்லவிதமாக செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மலரும் கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும் நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம் சோர்ந்து விடாதே சோர்ந்தும் இருந்து விடாதே எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள் தயக்கம் மிகப்பெரிய தடை அது எத்தனை திறமையையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும் சில நேரங்களில் பின்வைத்த வைத்த காலும் கூட வெற்றியை தரலாம் சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம் தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம் பலவீனம் கூட பலமாகும் கடிவாளம் அணிந்த இலக்கிய பயணத்திற்கு விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல உன்னை பார்க்கவே உன் எதிரி வயப்படுவான் நமக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளிப் போகுமே தவிர ஒரு நாளும் கிடைக்காமல் போகாது கனவு தூக்கத்தை கலைக்கலாம் ஆனால் உன் கனவே தூக்கத்தால் களையக்கூடாது முயற்சி என்பது காணல் நீர் அன்று அது நிச்சயம் ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும் மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும் கடந்து சென்றதை அனைத்தும் பாதைகள் அல்ல நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் விடியும் என்று விண்ணை நம்பு முடியும் என்று உன்னை நம்பு வெற்றி நிச்சயம் விதிபட்ட இடத்தில்தான் வளர்ந்து காட்ட வேண்டும் உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால்தான் தான் வாழ்கிறேன் என்று ஒருவரையாவது சொல்லவை வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும் விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய்த்தரும் மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று இல்லை முயற்சியை கூட்டு முடிவு தானாக வரும் வீரன் தோல்வியைக் கண்டு ஓடமாட்டான் அறிவை விட தைரியத்தினால் தான் மிகப்பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன விடிகள் என்பது கிழக்கில் அல்ல நம் உழைப்பில்தான் இருக்கிறது எதுவாகினும் கடக்க பழகு எல்லாம் சிறிது காலம்தான் நீ யார் என்பதை உன் செயல்தான் சொல்லும் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் எழுங்கள் அதைவிட சிறந்த மாற்றம் இவ்வுலகில் வேறொன்றும் இல்லை கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும் ஒரு முறையேயாயினும் படித்துப்பார் சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும் நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது இன்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான் ஒப்பிடாதே போட்டியும் இடாதே நீ தனித்துவமானவன் நீ உட்கார்ந்து விட்டால் படுத்துக்கொள்ளும் உனது வெற்றி நீ எப்போதும் நீயாகவே இரு உனக்கான தான் உனது அடையாளம் ஓய்ந்து போகாதே ஓய்வுக்கு தோழனாகிவிடு எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போது உங்களுக்கு வாய்ப்பின் கதவு திறக்கிறது தனி மனிதர்களிடத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகில் மாற்றம் ஏற்படுத்த முடியாது கடந்த காலத்தை நினைவு முடியும் ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கிட முடியும் தனித்துவிடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனம் நமக்கே தெரிய வரும் இயலும் என்று நினைத்து விட்டால் இயலாதது என்று எதுவும் இல்லை புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம் தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம் எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும் முடியாது என்பது மூடநம்பிக்கை முடியுமா என்பது அவநம்பிக்கை முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் மனதில் ஓடும் ஒரே ஒரு வாசகம் நான் ஒரு நாள் நிச்சயம் ஜெயிப்பேன் உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் உன் முயற்சியும் அழகாகிறது கனவு பெரியதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும் உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறது கடந்து போவது கற்றுத்தராமல் போகாது நமது எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் எந்த இலக்கையும் எளிதில் அடையலாம் தந்திரம் பழகு யாருக்கும் குளிபறிக்க அல்ல யார் வரித்த குழியிலும் விழாமல் இருக்க செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான் போதும் என்ற முடிவு புதிய தொடக்கத்துக்கான முன்னுரை மௌனம் ஒரு ஆயுதமானால் அமைதி போர்க்களமாகும் விழுதல் என்பது வேதனை விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை ஏமாற்றம் வழியை தந்தாலும் நல்வழியை காட்டும் உனது வாழ்க்கைக்கு எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள் உடலால் மட்டுமல்ல மனதாலும் தான் முடியாது என எதையும் விட்டுவிடாதே முயன்றுபார் நிச்சயம் முடியும் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பமும் இருக்கிறது எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியமில்லை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கியம் வேண்டியதை பெற வேண்டாததை விட்டுவிடு உறுதியான மனிதருக்கு தோல்வி எதுவும் இல்லை போகும் பாதையில் கற்றுக்கொண்ட வாடங்கள் மட்டுமே உள்ளன நம்பிக்கையே மனிதனுக்கு நேரும் சகல நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து பொறுமையாக காத்திரு இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு காலம் தாழ்த்தினாலும் நமக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் நம்மை வந்து சேரும் போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது நாம் கற்றுக்கொள்கிறோம் நம்மிடம் இருப்பது இந்த நொடிதான் இந்த நொடி மட்டும்தான் இடர்களைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும் நல்ல சமநிலையுடன் இருக்கும் போது மட்டும்தான் உன் புத்திசாலித்தனம் திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும் திறக்காத கதவுகளை திறக்கும் திறவுகோள் துணிவு புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணம் காண்கிறது இப்படியே கடந்து போய்விடுமோ என்பது உணர்வு இதையும் கடந்து வந்தோம் என்பதுதான் சரித்திரம் நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல்கள்தான் தீர்மானிக்கிறது பெரிதாக யோசி சிறிதாக தொடங்கு ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது தொலைந்து போகாத தன்னம்பிக்கை களைந்து போகாத வாழ்க்கைக்கான உத்திரவாதம் நீ செல்வதற்கு பாதையை தேடாதே பாதையை நீயே உருவாக்கு காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது போனது போகட்டும் அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம் திருத்த நினைப்பதுதான் வீரம் நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடைகளுக்கு பின்பும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கிறான் தோல்வியை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம்தான் வெற்றி